அனைவருக்கும் வணக்கம். ஒரு முட்டையில் சராசரியாக ஏழு கிராம் புரதம், ஐந்து கிராம் கொழுப்பு, எழுபத்தி ஐந்து கலோரிகள், நூற்றி எண்பத்தி ஐந்து மில்லி கிராம் கொலஸ்ட்ரால், எழுபது மில்லி கிராம் சோடியம், அறுபத்தேழு மில்லி கிராம் பொட்டாசியம் ஆகியவை உள்ளன. இவை தவிர vitamin A, D, B complex ஆகியவையும் அடங்கியுள்ளன. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் லுட்டின், சியாக்சந்தின் ஊட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ளன. உடலுக்கு தேவையான ஏழு அமினோ அமிலங்களும் முட்டையில் மட்டுமே நிறைவாக இருக்கின்றன. எனவே முட்டையை அவித்தோ மிளகு சேர்த்த ஆம்லெட்டாகவோ வயதை கருத்தில் கொண்டு பச்சையாகவோ தேவைக்கேற்ப நாம் சாப்பிடுவோம். முட்டையை வேக வைப்பதால் அதில் உள்ள உடலுக்கு தேவையான செலினியம், ரிபோஃப்ளேவின் உள்ளிட்ட சத்துக்கள் குறைந்துவிடும். எனவே அரை வேக்காடான முட்டைகள் சாப்பிடலாம் என நினைப்பதும் தவறு. அரை வேக்காடான முட்டை முழுமையாக வேகாததால் அதில் உள்ள பாக்டீரியாக்கள் முழுமையாக அழிக்கப்பட்டிருக்காது. இது குழந்தைகள், கர்ப்பிணிகள், முதியோருக்கு உகந்ததல்ல. வேக வைக்கும் போது சத்துக்களின் அளவு குறைந்தாலும் நோய் பாதுகாப்பு மிகவும் முக்கியம். பச்சை முட்டையில் கிடைக்கும் சத்துக்களை முழுமையாக பெற வழி வேக வைத்த முட்டையின் வெள்ளைக்கருவை அதிகமாக சாப்பிடுதல் ஆகும். மஞ்சள் கருவில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருப்பதால் இதய நோயாளிகள், உடல் பருமன் ஆனவர்கள் தவிர்ப்பது நல்லது. இருபதாயிரம் முட்டைகளில் ஒரு முட்டையில் சால்மோனெல்லா பாக்டீரியா இருக்க வாய்ப்புள்ளது. இந்த பாக்டீரியா உள்ள முட்டையை சாப்பிட்டால் வாந்தி, உடலில் நீர் வறட்சி, கடுமையான வயிற்றுப்போக்கு ஏற்படும். ஏழு நாட்கள் வரை காய்ச்சல் இருக்கும். சால்மோனெல்லா பாக்டீரியா தாக்குதல் தீவிரமடைந்து அமெரிக்காவில் வருடத்திற்கு சராசரியாக முன்னூற்றி அறுபது பேர் மரணமடைகின்றனர். பச்சை முட்டை சாப்பிடுவதால் பரவும் இந்த காய்ச்சலால் எதிர்ப்பு சக்தி குறைந்த முதியோர்களே அதிகம் பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். எனவே பச்சை முட்டையை ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். நன்றி.